அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானுடைய வீடான கும்பராசியில சனி, சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரகங்களும் கூட்டணி அமைந்திருக்கு. இதனால ராகுவும் புதனும் மீனராசியில இணைந்திருக்காங்க. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையால மகா சிவராத்திரி நாளில் சில ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சிவபெருமானுக்கு அபிஷேகமாக கொடுக்கலாம், மேலும் இந்த ராசிக்காரங்களுக்கு மேலும் என்னவெல்லாம் நடக்க போகிறது, இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது அபூர்வமான சிவராத்திரி அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது முந்நூறு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ஐந்து சிறப்புகள் சேர்ந்த ஒரு நாளா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகா சிவராத்திரியை பார்க்கப்படுது. அந்த வகையில இந்த சிவராத்திரியில நாம எப்படியெல்லாம் வழிபடலாம், என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் நீலகண்டாய நமக என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பா அந்த சிவனுடைய அருளை இந்த மகா சிவராத்திரி ஒரு நாள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு இடத்துல தீர்வு கிடைக்குதுங்க. அதாவது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்துல நாம நம்மளுடைய குறைகளை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பா அங்கு நமக்கு குறைகள் தீர்வதற்கான தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த வகையில ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையத்தின் மூலமா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும், ஒரு கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, சண்டையா இருக்காங்க, அல்லது காதல் பிரச்சனை, அல்லது வசியம் பண்ணணும், இது போன்ற நிறைய விஷயங்கள் இங்கு நமக்கு கிடைக்குது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். முதலாவதா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரியில இருந்து எப்படி பலன்கள் அமையும் அப்படின்னு பார்க்கலாங்க. நீங்க துலாம் ராசிக்காரர்கள் என்றால் துலாம் என்று பதிவிடுங்க. பன்னிரெண்டு ராசியில எந்த ராசியா இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்துல ராசிநாதனுடன் கிரகங்கள் இணைந்திருக்கு. ஆறாம் வீடான ருண ரோக சத்ருஸ்தானத்துல கிரகங்கள் கூடியிருக்கு. மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். சொந்த பந்தங்களுடைய வருகை அதிகரிக்கும். சிவபெருமானின் ஆசியுடன் முன்னோர்களுடைய ஆசியும் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகா சிவராத்திரி தினமான இந்த நாளில் சிவனுடைய நான்கு கால அபிஷேகத்திற்கு பன்னீர் வாங்கி கொடுப்பது உங்களுடைய ராசிக்கு மிக மிக நல்லது அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க அபிஷேகத்திற்கு எது வேண்டுமானாலும் வாங்கி கொடுக்கலாம். குறிப்பிட்டு துலாம் ராசிக்காரர்கள் பன்னீர் வாங்கி கொடுக்கும்போது அது வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று சொல்லலாம்.
இதே போல அடுத்ததாக விருட்சகம் ராசி. செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருட்சக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்திலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் கிரகங்கள் கூட்டணி அமைந்திருக்கு. சுகமான நாட்களாக அமைய போகிறது. இதனால வீடு மனை வாங்குவதற்கான யோகங்கள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு விருட்சகம் ராசிக்காரர்களுக்கு சொல்றாங்க. முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுடைய பூஜையில தேனை சேர்த்துக்கொள்வது விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த கோவிலுக்கு போய் அங்கு சிவபெருமானை நேரடியாக வழிபட்டால் நல்லது. ஆனா அப்படி உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட நீங்க தேனை வீட்டில் வைத்து இந்த போன்ற சிவபெருமானுடைய வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இன்னமும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வீடு மனை வாங்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு ரொம்ப நாளா இருந்துட்டே இருந்திருக்கு அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைவேறும். இதே போல அடுத்ததாக தனுசு ராசி. மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானத்துல நான்கு கிரகங்களும் சுகஸ்தானத்துல இரண்டு கிரகங்களும் இணைந்திருக்கு. சிவபெருமானுடைய ஆசியால உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைய தினம் சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்யலாம். மல்லிகை பூக்களை அலங்கரி அலங்காரத்திற்கு வாங்கி கொடுக்கலாம். நாம எப்பவுமே அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை அபிஷேகத்திற்காக கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா அது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்படி எந்த பொருள் வேண்டுமானாலும் எளிமையான முறையில கூட வாங்கி கொடுக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் இப்படி மல்லிகை பூக்களை அலங்காரத்திற்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதே போல மகரம் ராசி. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டிலும் மூன்றாம் வீட்டிலும் கிரகங்களுடைய கூட்டணி அமைந்திருக்கு. இந்த நாட்கள்ல நீங்க மன அமைதியை நாட இறை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். பேசும் வார்த்தைகள்ல அதிக கவனம் தேவை. நிதானத்தை தவற விட வேண்டாம். பண வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும், சேமிப்பும் உயரும் அப்படின்னு சொல்லலாம். மகா சிவராத்திரி நாள்ல சிவனுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்வதோடு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய மனக்குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும் மகரம் ராசிக்காரர்களுக்கு. நீங்க மகரம் என்றால் கீழே மகர ராசி என்று பதிவிடுங்க. இதே போல அடுத்ததாக கும்பம் ராசி. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய ராசியில நான்கு கிரகங்கள் கூடியிருக்கிறதால பணியிடத்துல பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளா பதவி உயர்வு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட்டுட்டே இருந்திருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்துல நீங்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ப பணியிடத்துல பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். சிவபெருமானுடைய அருள் கிடைக்க மகா சிவராத்திரி நாள்ல பால் அபிஷேகம், ருத்ராபிஷேகம் செய்யலாம். அதே போல சாமந்தி மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். இதன் மூலமா உங்களுக்கு சிவபெருமானுடைய பரிபூரண பேரருள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
இதே போல அடுத்ததாக மீனம் ராசி. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசியிலும் விரயஸ்தானத்திலும் கிரகங்கள் கூடியிருக்கு. உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திடீர் பண வரவும் வரும். சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். மனதில் ஏற்பட்ட பாரங்கள் நீங்க சிவபெருமானுக்கு பாலும் பன்னீரும் அபிஷேகமாக கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி நாளில் நீங்கள் தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மீனராசிக்காரர்கள் தும்பை பூக்களை கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதே போல் மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். சிவபெருமானுக்கு விரதங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்த விரதம் தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி திதியில வருகை வருவதை மாத சிவராத்திரி என்றும், மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசியில வருவதை மகா சிவராத்திரி என்றும் வழிபட்டு வருவது வழக்கம். அதே போலதான் இந்த ஆண்டும் மகா சிவராத்திரி என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. தமிழ் தேதியில் அதாவது மாசி இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடுறோம். இந்த நாளில் பிரதோஷம், ஸ்ரீ மகா சிவராத்திரி, சுபமுகூர்த்தம் இவையெல்லாம் ஒன்றாக வருது. இந்த நாளில் இரவு எட்டு இருபது மணிக்கு துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்த்தசி திதி இருக்கும். இதனால மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகு சிவராத்திரி பூஜை துவங்கலாம். சூரிய பகவான் கும்பராசியில பயணம் செய்யும் மாசி மாதத்துல தேய்பிறை சதுர்த்தி நாளில் முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து நான்கு கால பூஜைகள் செய்யப்படும். மகா சிவராத்திரி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலமா சிவபெருமானுடைய அருளை பெற முடியும். அன்றைய தினத்துல சிவபெருமானை வழிபடுவதன் வழி வழிபடுவதால மூன்று பிறவிகள்ல செய்த பாவங்கள் நீங்குமா. நாம எத்தனையோ பாவங்கள் நீங்கணும் அப்படின்னு தான் கோவில் கோவிலா போயிட்டு வரோங்க. அதாவது நம்ம முன்னோர்கள் தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்திருக்கலாம். நாம் இன்னைக்கு ஒரு கஷ்டப்படுறோம் அப்படின்னா இது ஏதாவது ஒரு சாபமோ அல்லது பாவத்தின் விளைவோ அப்படின்னு பயந்துக்கிறோம். அப்படி நடக்கலாம். இதே போல கவலைகள், கஷ்டங்கள், நோய்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலமா எல்லாவற்றிலும் இரு மடங்கு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்படிதான் நமக்கு அனைத்திலுமே நற்பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லலாம். குறிப்பிட்டு முன்னூறு வருடங்களுக்கு பிறகு பிறகு வரக்கூடிய இந்த அபூர்வ மகா சிவராத்திரியில நாம இது போன்ற வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். குறிப்பா இந்த ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், சிரவண நட்சத்திரம், மகா இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷம், அதாவது சுக்கிர பிரதோஷம்னு சொல்லுவாங்க, மகா சிவராத்திரி, இவை ஐந்தும் சிறப்பு யோக வேலையும் கூடி வருது. இந்த மகா சிவராத்திரியில விரதம் இருந்து கண் விழித்து சிவ தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, மேலும் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். மகா சிவராத்திரி சுக்கிரவாரத பிரதோஷத்தில் வர்றதால பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் சேரும். சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம். இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரிய தடைகள் அகன்று எண்ணியவை எளிதாக நிறைவேறும். சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலை. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன்கள் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு முழுவதுமாக சிவயோகம் எனும் அற்புத வேலை கூடி வருது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மகா சிவராத்திரி பற்றிய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.